Hello friends, welcome channel.
Hello friends, welcome to our channel.
நான் இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியாத மொட்டை மாடி ஃபோன் எடுத்துன்னு வந்துட்டு ரீல்ஸ் பண்ணேன். ரீல்ஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது கிளைமேட்டே சரியில்லை இந்த நாலு வாரம் கிளைமேட்
சும்மா கிளைமேட் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால ஒரு வீடியோ எடுத்துலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம்.
இது சூப்பராக இருக்குது.
இப்போ பாருங்கள், நாங்கள் அப்படியே நாங்கள் நெக்ஸ்ட் காட்டுறோம் உங்களுக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா அப்படியே
ட்ரெயின் போகுது.
என்ன மட்டும்
அங்கே பார்த்தீங்கன்னா
ரயில்வே ஸ்டேஷன் அது
அங்கதாண்டி இருக்கு. பகவானே,
பகவானே ஜி. அங்க சிட்டி சென்டர், அங்க ரயில்வே ஸ்டேஷன், ராஜா டவர், இங்க ஒரு மரம், கீழே கோவில், எல்லாமே அப்படியே சுத்தி எல்லாமே சூப்பரா இருக்கு.
அங்க அங்க ராஜா டவர், அங்க சுடுகாடு. லைட்டா தூரல் வருது, தெரியாது
அங்க வந்து ஒரு பன்னி மேல தூக்கின்னு போறாங்க, கீழே பன்னி மேல தூக்கின்னு போறாங்க.
என்னது.
இப்ப அப்படியே அந்த ஸ்னோ அப்படியே தண்ணியா அப்படியே எங்க மேல வந்து படுது பாருங்க.
ஆ
மழை பெய்யல, ஜஸ்ட் ஸ்னோ.
ஓ குளிருதே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஈகிள் வந்து எங்க கிட்ட கிட்ட பறந்தது அப்படியே. அது லெக் வந்து எல்லோ கலர்ல இருந்தது. நாங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம். போட்டோ எடுக்கலாமா?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு
நீங்க போய் அதை செக் பண்ணுங்க, சேனல்ல சூப்பரா இருக்கும் பாருங்க. நாங்க அது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேக்ஸ் எடுத்துட்டு வந்தோம் ஃபர்ஸ்ட் அந்த ஜிங்கிள் பெல் சாங்க்கே.
ஓ my God, ரொம்ப பெய்யுதுங்க மழை.
பாருங்க,
நம்ம கீழே போயிடலாம் because gold ஆயிடும் இந்த மழை.
கொடை எடுத்துன்னு வராம வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ரொம்ப பெய்யுது கைஸ். இங்க பாருங்க, அந்த டேங்க்ல எவ்வளவு தண்ணி வந்திருக்கு.
அப்படியே அப்படியே இத பாருங்க, இத பாருங்க, பாத்தீங்களா?
ஜஸ்ட் தான் வந்தது இதுல. ஓ my God, பாருங்க என் மூஞ்செல்லாம் ஓட்ட.
Oh my God. அவ அவ மூஞ்சில இருக்க ஃபவுண்டேஷன்லாம் அலையுது ஃப்ரெண்ட்ஸ்.
Because நான் ஃபவுண்டேஷன் போடல பாருங்க கைஸ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லிப்ஸ்டிக் பாருங்க
இங்க பாருங்க. ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்க லிங்க் பயோல போடுறோம், இது எங்க வாங்கணும்னு. எங்கேயும் கிடைக்காது, ஆப்பிரிக்கால மட்டும் தான் கிடைக்கும் இதெல்லாம். பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது முத்து வந்து எங்க எடுத்தாங்கன்னா எங்க தெரியும்
ஒரு மீனோட உடல்ல இருந்து இந்த முத்தெல்லாம் தாங்க கலர் கலரா.
இந்த கம்பெல்லாம் பாருங்க, உங்களால கிடைக்கும். இது செயின் இருக்கு
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மழை வேற ரொம்ப பெய்யுது.
கேர்ள்ஸ்.
மாமி திட்டுவாங்க, திட்டுவாங்க போறோம் நாங்க.
நம்ம கீழே போயிடலாம்.
அப்படி அடி வாங்கினா உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம் அடி வாங்குறதையும் பாருங்க.
ஓகே ஓகே, நாங்க அடி வாங்க மாட்டோம்னு நினைக்கிறேன்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுடி.
சப்போஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
பாய்.